எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் என்னுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருக்கிற எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காத முதன் முதலில் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பாடம் நடத்துங்கள் என்று ஆரம்பித்த இன்றைய முதல் வகுப்பு மாணவர்கள் RMS astro அகாடமியினுடைய தூண்கள், வெள்ளி விளக்குகள், வானில் உள்ள நட்சத்திரங்கள், என் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்த இதயக்கனிகள் என்னுடைய RMS astro academy மாணவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு அளிப்பதில் RMS astro academy மகிழ்ச்சியை எய்துகிறது. எங்களுடைய மாணவர்கள் நாளும் ஒரு ஜாதகத்தை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். வெவ்வேறு விதமான ஜாதகங்கள். அவர்கள் கேட்குற கேள்வி அதுதான், ஐயா இதுக்கு ஒரு பாடல் இருக்கா சொல்லுங்க. இப்படி ஒரு பாடல் படித்தால் அடுத்த கணமே ஜாதகத்தை இறைவன் என்னுடைய கரங்களிலே என்னுடைய மாணவர்கள் மூலியமாக தந்துடுறாங்க. என்னுடைய மாணவர் என்று சொன்னாலும் கூட வயதில் பெரியவர்கள் இந்த வகுப்பில் இருக்கிறார்கள். மாணவர்னு நான் ஒரு பேருக்கு சொல்கிறேன், ஆனாலும் அவர்களிடத்தில் நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அவர்கள் கேட்கிற கேள்வி கணைகள் தான் என்னை நாளும் படிக்க வைக்கிற உற்சாக ஊசிகள் என்று நான் நம்புகிறேன். பல்வேறு பணிகள், பாஞ்சாலியின் சேலை போல வறுமை என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் வறுமை, இன்னொரு பக்கம் தொடர்ச்சியான பணி. ஓய்வு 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 என்பதை எழுதி பார்க்க கூட எனக்கு நேரமில்லை. ஓய்வெடுக்காமல் உழைப்பதை இறைவன் எனக்கு ஓய்வாக தந்திருக்கிறார். அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் இளமையில் திருமணம், இளமையில் திருமணம் ஆயிடுச்சு, மாற்று கருத்து இல்லை. அது ஆனா பெண்ணான்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
இந்த ஜாதகம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாடல் பொருந்தி வருது, அதுதான் நமக்கு வேணும். இளமையில் திருமணம், இல்லறத்தில் கலப்படம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பதிவு குறை சொல்லுகிற பதிவல்ல. நம்மை நாம் தர்மத்தின் வழியில் நடந்து கொள்வதற்கு உட்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. ஜாதகர் பிறந்த தேதி 19/7/1995 7:40 PM இரவில் பிறந்திருக்காங்க. ஆனா பெண்ணா எந்த ஊர் என்பதை எங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். மகர லக்னம், லக்னத்துக்கு 3ல் சனி பகவான், 4இல் சந்திரன் கேது, மிதுனத்தில் 6ஆம் இடத்தில் புதன் மாந்தி சுக்கிரன், 7இல் சூரியன், அஷ்டமாதிபதி 7ல் இருக்காங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஜாதகருக்கு இளமையில் திருமணம் நடந்தது, அரசு அங்கீகரிக்கப்பட்ட வயதுக்கு பிறகு. செவ்வாய் கன்னியில் இருக்காங்க, ராகு துலாத்தில், குரு விருச்சிகத்தில் இருக்காங்க. நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் கேது, 2இல் சூரியனும் சனி பகவானும். RMS astro academy மாணவர்கள் இங்கே கவனிக்க வேண்டும். குரு துலாத்தில், ராகு தனுசுல, மாந்தி மகரத்தில், செவ்வாய் கும்பத்தில், புதன் மேசத்தில், சந்திரனும் சுக்கிரனும் ரிஷபத்தில். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கேது திசையில் பிறந்திருக்காங்க, 4 வருஷம் இருப்பு இருந்திருக்கு. இப்போ தற்பொழுது சூரிய திசையில் புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க ஜாதகத்தில், சந்திரன் பார்த்துக்குங்க. இந்த ஜாதகத்தில் எடுத்தோடனே லக்னாதிபதி 3இல் இருக்கிறார், தவறு ஒன்றும் இல்லை. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரற்றில் மருவின் பாடல் இருக்கு. லக்னாதிபதி 3ல், 5ஆம் அதிபதி 6இல் இருக்காங்க. இதில் இந்த ஜாதகருக்கு திதி சூன்ய ராசி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில் பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி திதி சூன்யமாக ராசியாக வருகிறது. இரண்டுக்கும் அதிபதி புதன் பகவான். RMS astro academy மாணவர்கள் இந்த விதியை நன்கு ஊன்றி கவனிக்க வேண்டும். 4ல் சந்திரன் கேது, அப்போ படிப்பு தடைப்பட்டுருச்சு. படிப்பு ஒரு சாதாரணமான படிப்பு. 10ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. இந்த ராகு நவாம்சத்தில் குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால ஒரு சாதாரண துணி சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சிருக்காங்க. 10ஆம் அதிபதி எங்கே இருக்காங்க பாருங்க, சுக்கிரன் 6ல் போய் மறையிறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. 11ஆம் அதிபதி குரு பகவான் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் திதி சூன்ய ராசியில் இருக்காங்க. குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம், புதன் பகவான் அஸ்தங்கம். இப்போ நடக்கிற திசையை ஒட்டி பலனை சொல்லணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். சூரிய திசை, புதன் புத்தி. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ஜாதகருக்கு இளமையில் திருமணம் ஆயிடுச்சு. ஏன் இளமையில் திருமணமானது? அதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா?
குமரக்கடவுள் அகத்தியருக்கு அருளிய ஜோதிட ஒயில் கும்மி மூலமும் முறையும் தாமரை நூலகம் சென்னையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. முதல் பதிப்பு ஜனவரி 2001, பக்கம் 52, பாடல் எண் 163. லக்னத்தில் சுவர் நன்ன புகர் மால் பொன் நணுகியே கேந்திரம் ஏந்தி நிற்க நட்குலத்துக்குரிய பொற்கொடியை லக்னனும் நன்மணம் வாலிபத்தே மணமுடிப்பான் அப்படின்னு பாட்டு. ஜென்ம லக்கணத்தில் சுபகோள்கள் தங்கியிருக்கணும். இங்கே ஜென்ம லக்கணத்தில் சுபகோள் இல்லை. புதன், வியாழன், சுக்கிரன் முதலானவர்கள் 1, 4, 7, 10 இருக்கணும். இங்கே பாருங்க, புதனும் சுக்கிரனும் 6ல் மறையிறாங்க. 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், அஷ்டமாதிபதி. 10ஆம் இடத்துல யார் இருக்கா? பாவர் இருக்காங்க. இருந்தாலும் இளமையில் திருமணம் நடந்திருக்குது. தன் ஜாதகத்தில் நல்ல குளத்தில் பிறந்த பெண்ணை மணம் முடிப்பான் பாட்டு. ஏன் இவருக்கு இளமையில் திருமணம் நடந்தது? நன்றாக மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் கலத்தரக்காரகன், 7ஆம் அதிபதி கலத்தர ஸ்தானாதிபதி. அப்போ கலத்தரக்காரகனும் கலத்தர ஸ்தானாதிபதியும் நவாம்சத்தில் ரிஷபத்தில் ஒன்று கூடி சந்திரன் உச்சமாகறார். அப்ப இவருக்கு சுக்கிர தசையில சந்திரபுத்தியில திருமணம் நடந்திருக்கும், நடந்தது. இதுதான் கேள்வி. இப்போ அஷ்டமாதிபதி 7இல் இருந்தும் கூட இவருக்கு இளமையில் திருமணம் நடந்தது. அஷ்டமாதிபதி தசை பின்னாடி தான் வருது, இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 8க்குரியவன் 7ல் இருக்காரு, 6ல இருந்து புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. அதனால சில சில சங்கடங்கள், அது நமக்கு வேண்டாம். ஏன் திருமணம் நடந்தது என்பது தானே கேள்வி. இது ஒரு பக்கம். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சூரியன் அஷ்டமாதிபதியாக வரார், 7ல் இருக்கிறாரு. நவாம்சத்தில் சூரியன் எங்க இருக்கிறார் பாருங்க, சனியோட வீட்டில் இருக்கிறார். சனியும் சூரியனும் சேர்ந்து கடகத்தில் இருக்காங்க. சூரியன் வர்க்கோத்தமம் ஆயிருக்கிறார். அப்போ 7ஆம் இடத்துல நவாம்சத்தில் சூரியன் சனியோட சேர்ந்ததுனால இந்த ஜாதகர் தன்னுடைய எதிராளி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், தன்னை விட அதிக வயது மூத்த வயது உள்ளவரை திருமணம் செஞ்சிட்டாங்க. இதுல இந்த அஷ்டமாதிபதி 7ல் இருக்கிறார் இல்லைங்களா, 8க்குரியவர். அதுக்கு ஒரு குற்றம் இருக்கு. அது விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்கு. அதை நம்ம பாடத்திட்டத்தில் மாணவர்கள் படிச்சுக்கலாம். ஜம்பு மகரிஷி வாக்கியம் மூலமும் முறையும் வெளியீடு இந்து பப்ளிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. பக்கம் 75, பாடல் எண் 25. வாக்கோனும் ஏழோனும் சுக்கிரனும் 6 8 வியத்தில் பாவர் சேர்க்கையும் உற்று இருந்திட்டால் சேர்ந்த கிரகங்கள் தன்மைக்கேற்ப நோக்கிய ஸ்திரிகள் வாய்க்கும். இங்க ஸ்திரிகள்னு சொல்றாங்க, மாறிக்கலாம்.
நேர்ந்தே 7-8 மதியும் செவ்வாய் பார்க்கவன் சொற்சேத்திரம் பெற்றால் பட்சமாய் ஸ்திரீகள் சேர்க்கையாமை அப்படின்னு பாட்டு. அப்போது 2 கூடியவனும் 7 கூடியவனும் 6 8 12 சேர்ந்திருந்தால், பாவகரங்கள் சேர்ந்திருந்தால் கலத்தர குற்றம் வரும் என்பது பாடல். விரிவாக RMS astro அகாடமியில் நாம் வச்சிருக்கிறோம். இதில் ஏன் இளமையில் திருமணம் நடந்தது, எந்த சுபகோளும் பார்க்கல. இது எப்படி எடுக்கணும் ஒரு பாடல் அப்படின்னா, அங்கேதான் என்னுடைய குருநாதர் வாக்குகள் பலிக்கிறது. லக்னாதிபதி சனி பகவான். குரு யாரு சாரம் பாருங்க. குரு அனுச நட்சத்திரத்தில் நிற்கிறார், சனி சாரம், லக்னாதிபதி சாரம். குரு 5ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார். கூடவே 9ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ லக்னாதிபதியை பார்க்கிறாரு, 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இது ஒரு பாயிண்ட். சூரியன் யாரு சாரம்? குரு சாரம். சூரியன் குரு சாரம் பெற்றிருக்கிறார். குரு லக்னாதிபதி சாரம் பெற்றிருக்கிறார். சூரியன் லக்னத்தை பார்க்கிறார். இது ஒரு குறிப்பு. இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நவாம்சத்தில் லக்னாதிபதி 7இல் அமர்ந்து சூரியன் அங்கேயே இருக்கிறார். வயது அதிகமானவங்களை இவங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. 7ஆம் அதிபதி சந்திரன் உச்சமாகி சூரியனோட 7ஆம் வீட்டு அதிபதி சந்திரனுடன் சேர்ந்து நவாம்சத்தில் செவ்வாய் பார்வை பெறுகிறார். இந்த செவ்வாய் என்பது 4ஆம் அதிபதி, சுகாதிபதி, லாபாதிபதி. அப்போ இவங்களுக்கு சுகம் கிடைக்கணும் இல்லையா? அப்ப சுகாதிபதி வலிமை பெற்று விட்டால், நேற்று கூட நம்ம வகுப்புல பார்த்தோம், சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் சட்டாட்டகமாக இருந்தால் என்ன பலன் என்பதை நாம் பார்த்தோம். அப்ப இவர் சுகாதிபதி யாருங்க? செவ்வாய் 9இல் இருக்கிறார், லக்னாதிபதி பார்வை பெறுகிறார். அதான் குறிப்பு. இந்த 3ஆம் இடத்தை சனி செவ்வாய் தொடர்பு பட்டால் அது வேற, அதை பற்றி நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்க வேண்டாம். ஏன் இளமையில் திருமணம் நடந்தது? அப்போ லக்னத்தை, 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை, சுக்கிரனை, 7ஆம் அதிபதியை சுபர்கள் பார்த்து லக்னாதிபதி சாரம் பெற்றவர்கள் பார்த்த நவாம்சத்தையும் கவனித்தால் இளமையில் திருமணம் நடக்கும். அந்த திருமணம் எப்படிப்பட்ட திருமணம், மகிழ்ச்சியா இன்பமா துன்பமா என்பதை கோள்கள் தீர்மானிக்கும், தசாபுத்தி தீர்மானிக்கும். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, திதி சூனிய ராசி அதிபதிகள், மாரகாதிபதிகள், மாரகாதிபதிகள் கூட கிரகங்கள் சேர்ந்தவங்க, பாதகாதிபதிகள், பார்த்தவர் சேர்ந்தவர், நவாம்ச பலன், நீச்சம் உச்சம் இதெல்லாம் பார்க்கணும். குறிப்பாக திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். எனவே அஷ்டமாதிபதி 8இல் இருந்தாலும் இவர்களுக்கு இளமையில் திருமணம் நடந்தது. அப்ப இந்த அஷ்டமாதிபதி திசை இப்ப நடந்து கொண்டிருந்தாலும் அந்த வீட்டு அதிபர் 5ஆம் அதிபதியுடன் சேர்ந்து நவாம்சத்தில் நல்ல நிலைமையில் இருப்பதனாலும் அந்த 7ஆம் வீட்டை குரு 9ஆம் அதிபதியாக வக்ரம் பெற்று பார்ப்பதனாலும் சில சில சங்கடங்கள் இருக்கு. அதுக்கு நாங்கள் பரிகாரம் சொல்லியிருக்கோம், கவலை வேண்டாம். ஆனால் பின்னாடி வரக்கூடிய சந்திர திசையில கேது புத்தியில கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறோம். காரணம் பலது இருக்கிறது. 12 விதிகள், 8 பாடல்கள் இதுக்கு பொருந்தி வருது. ஒரு 2 பாடல் மட்டும் சொல்லியிருக்கிறோம். விரிவான தகவல்களை RMS astro academy வகுப்பில் சிந்திக்கலாம். பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். மேலும் திசாபுத்தி தான் கோச்சாரம்தான் ஒருத்தரை வழிநடத்தும் வழிநடத்தும் வழிநடத்தும். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனித்து எழுதி கொள்ளவும். விரிவாக நாம் வகுப்பில் சிந்திப்போம், சந்திப்போம். நன்றி.